என்ன
என்ன சாமினா பொங்கல் வந்துருச்சு, இன்னும் போனஸ் காணோம், ஒன்னையும் காணோம்.
அதுதான் அப்படிங்கிறதுல கண்டிப்பா ஐயாயிரம் ரூபாய் கண்டிப்பா கேட்கும்.
ஐயாயிரம் மாச்சு கேட்கணும்ண்ணா விக்னேஷ், ஐயாயிரம் மாச்சு கேட்கணும். சரி ரைட் ஓகே, வா நல்லா போ.
எல்லாம் போவோம், கண்டிப்பா கிடைச்சிருமாண்ணா இன்னைக்கு. ஏன்னா எப்படி இருந்தாலும்
விடக்கூடாது, வாங்க. நம்ம எல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு போனஸ் நம்ம வாங்கியே தீரும். எல்லாருமே வருஷம் பூரா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ப்ளீஸ்.
பொங்கல் போனஸ் தரலன்னா அவ்வளவுதான், பிரச்சனை ஆயிடும்.
ஆமா கண்டிப்பா வாங்கியே ஆகணும்னா.
முதல்ல உட்காந்துருக்காரு, வாங்க போய் கேட்டுருவோம்.
ஆமாண்ணா. சரி சரி கேட்டுருவோமா?
என்ன இன்னும் வேலை செய்யாம ஒட்டுக்கா வந்துட்டு இருக்கானுங்க.
முதலாளி வணக்கம். முதலாளி,
ஏய் வணக்கம் போற வேலை இருக்கட்டு, வேலை செய்யாம எல்லாம் ஒட்டுக்கா வர்றீங்க, என்ன சமாச்சாரம்?
அது ஒண்ணும் இல்ல முதலாளி, பொங்கல் வேற வந்துருச்சு, நாளைக்கு பொங்கல். அதான் சரி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி பொங்கல் போனஸ் கேட்டு வந்துக்கிறோம் முதலாளி.
ஏய் இப்பதானே தீபாவளி போனஸ் வாங்குனீங்க, அதுக்குள்ள என்ன பொங்கல் போனஸ்?
ஆமா, பொல்லாத போனஸ் கொடுத்துட்டீங்க எல்லாத்துக்கு. ஐநூறு ஐநூறு ரூபாய் காசை கொடுத்துருக்கீங்க. என்ன முதலாளி, பக்கத்துல வேலை செய்யறவங்க பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க.
சார் இதுவா அதெல்லாம் பேசக்கூடாது. எங்களுக்கு போனஸ் வந்து ஐயாயிரம் வேணும் இல்லையா?
அப்ப அது கரெக்ட்.
நாங்க ஸ்ட்ரைக் பண்ணுவோம்.
ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க.
ஏய் என்ன இல்ல ஸ்ட்ரைக் பண்ணணும்னு இருக்கீங்க? எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா வேலையை தூக்கிடுவேன், ஜாக்கிரதை.
பெருசா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, பெரிய கப்பல் முதலாளி இவரு. நாங்க அப்படியே என்னமா வேலையை விட்டு தூக்கிட்டா நாங்கெல்லாம் அப்படியே வேலை இல்லாம கெட்டு போயிடுவோமா? வாயா போனஸ் ஐயாயிரம் கொடுத்தா குடு, இல்லைன்னா ஒட்டு மொத்தம் வேலையை விட்டு நின்றுவா, பாத்துக்க.
கரெக்ட், அதான கரெக்ட். கரெக்டா பேசுறீங்க.
ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கல.
என்ன முதலாளி இவ்வளவு நேரம் யோசிக்கிறீங்க? கொடுக்க போறது ஐயாயிரம் பத்தாயிரமோ ரெண்டு லட்சம் கொடுக்க போற மாதிரி யோசிக்கிறீங்க.
ஏய் உங்களுக்கு என்ன போனஸ் வேண்டாம், சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து வாங்கிக்கங்கடா, சந்தோஷமா பொங்கலை கொண்டாடுங்கடா.
நமக்கு எல்லாரும் போனஸ் வந்து
Few moments later.
மணி ஆறாச்சு,
ஆராய்ச்சி
ஆமா ஆமா, வாங்க போவோம்.
போனஸ் வாங்க டைம் ஆயிடுச்சு. போன ஆறு மணிக்கு சொன்னாங்க, எல்லாம் போலாம். நாளைக்கு ட்ரெஸ் எடுத்து
எடுத்துலாம் கொண்டாடலாம்,
பொங்கல் வேற மாதிரி கொண்டாட போறோம்.
வேற மாதிரி கொண்டாட போறோம்ல, வேற மாதிரி கொண்டாட போறோம்.
என்ன வேற மாதிரி செலிப்ரேட் பண்றோம். ஏய் முதலாளி நீங்க எப்படி நீங்க செம்ம காசு போற ஜாலி தான்.
ஜாலியா.
ஒரே கொண்டாட்டமே வர்றானுங்களே, போனஸ் தரேனோ விடமாட்டானுங்களாட்டு இருக்கு.
முதலாளி மணி ஆறாச்சு, போனஸ் எடுங்கப்பா.
ஏய் வாங்கடா, பொங்கல் போனஸ் தர்றேன், ஒவ்வொருத்தரும் வந்து வாங்கிட்டு போங்கடா, வாங்கடா வாங்கடா.
முதலாளி நல்லா இருப்பீங்க, டியூ கட்டணும்னு.
தங்க முதலாளி தான். முதலாளி துணி எடுக்கிற காசு நீங்க கொடுத்ததுதான், போய் தான் துணி வாங்கணும் முதலாளி பொங்கலுக்கு.
மஞ்ச பைய வச்சுக்கிறத பார்த்தா வக்காலி இன்னைக்கு எல்லாத்துக்கும் பத்தாயிரத்து தான் இருக்க மாட்டுது. முதலாளி எல்லாத்துக்கும் பெரிய அமௌண்டா இருக்கும் போது
நல்லா பொங்கல் கொண்டாடுங்க.
ரொம்ப நன்றி முதலாளி. பொங்கல் வாழ்த்துக்கள் முதலாளி. இங்க பாருங்க, இந்த போனஸ் வச்சு வேற லெவல்ல நாங்க பொங்கல் கொண்டாட போறோம்.
ம் நல்லா கொண்டாடுங்க மகிழ்ச்சியா.
ஆஹ் எங்க பசங்க பூரா அப்படி சந்தோஷமா இருக்காங்க பாருங்க.
வாழ்த்துக்கள்.
எப்படி நம்ம பசங்க அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாத்தீங்களா? நானும் பொங்கல் கொண்டாட போறேன்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பாபுலையா, என்னடா ஒத்தரமா வந்திருக்குது?
மாப்ள ஐயாயிரத்தி ஒண்ணு வச்சிருப்பாரு, ஒரு ரூபா தான் கீழ இருக்கு. ஐயாயிரம் ரூபாய் கவருக்குள்ள இருக்கு மாப்ள. அவரெல்லாம் தங்கமான ஆளு மாப்ள.
அண்ணே வானே பிரிச்சு பார்க்கலாம், அவசரப்படாத.
இல்ல கவர் பிரிச்சு பாருங்க.
ஏ,
ஐயோ.
ஒரு
ஐயாயிரம் வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
ஏமாத்திட்டானே.
டேய் முதலாளி,
என்ன நல்லா கோபமா வர்றீங்க?
என்ன அது? காரா
என்ன அது?
என்ன அது?
ஏடா உங்களுக்கு கண்ணே தெரியலையா? அதுதானே பொங்கல் போனஸ்.
ரூபாயா?
ஆமாண்டா, அதுதானே பொங்கல் போனஸ். சந்தோஷமா கொண்டாடிட்டு வாங்கடா.
அப்ப நீ வண்டி வாங்கணும் சொன்னது, ஆனா பொங்கல் வாங்கணும் சொன்னது
எல்லாம் எல்லாம் சும்மாவா சொன்னது, குழந்தைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க சொல்றது எல்லாம்
நான் ட்ரெஸ்ஸஸ் வாங்க சொன்னது, நான் தங்கம் வாங்கிருக்கு.
தங்கம் இருந்தியா?
எல்லாம் போச்சு.
வண்டியே போட்டாங்க.
எல்லாம் போச்சு.
என்ன பொங்கல் போனஸ் கொடுத்தா மூஞ்சில வீசுறானுவா?
நீ எல்லாம் ஒரு முதலாளி.
போடா.
ஓ.